அல்லாஹு தாலா இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்திலே ஏராளமான சமூகத்தவர்களை அல்லாஹ் படைத்தான். அதில் படைக்கப்பட்ட சமூகங்களில் இறுதி சமூகமாக, கடைசி சமுதாயமாக அல்லாஹு தாலா நம்மவர்களை படைத்திருக்கிறான். நமக்கு முன்னால் அல்லாஹ் ஏராளமான சமூகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆன் ஷெரீஃபிலே அவர்கள் வாழ்ந்த வழிமுறைகளையும், அவர்கள் நேரிய வழியை அடைகிற பொழுதோ அல்லது தவறான வழியை அடைகிற பொழுதோ அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதாகவும் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷெரீஃபிலே விளங்கப்படுத்துகிறான். குர்ஆனிலே நாமெல்லாம் நிறைய வரலாறுகளை படிப்போம். அல்லாஹ் வரலாறு சொல்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் கதை சொல்ல வரலாற்றை அல்லாஹ் பதிவு செய்ய கிடையாது. முந்தைய சமூகங்களின் வரலாறுகளை அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அந்த வரலாறுகளை கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையில் படிப்பினை பெற்று வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் நிறைய வரலாறுகளை சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லுகிற வரலாறுகளை எல்லாம் நாம் படித்தாலே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகிவிடும். அல்லாஹு தாலா செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகத்தை படைத்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சுமார் 1780 வருடங்கள் வாழ்ந்தாங்க. அதில் சுமார் 950 ஆண்டுகள் அந்த மக்களை நேரிய பாதையில் அழைப்பதற்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க. உலகத்தில் முதல் முதலாய் விக்கிரக வணக்கம் உருவானது என்று சொன்னால் அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு சுமார் ஒரு 10 தலைமுறை, 10வது தலைமுறையில் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. 10-100 ஆண்டுகளாக சிலை வணக்கமே கிடையாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தில் தான் சிலை வணக்கம் உருவானது. எப்படி உருவானது என்று சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தில் ஒருத்தர் வத்து அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எல்லா மக்களாலும் போற்றப்பட தகுந்த ஒரு சிறப்பான ஒரு மனிதர், ஊரில் ஒரு பெரிய நல்ல ஒரு மனிதர். அவர் இறந்து போயிட்டார் திடீர்னு. அவர் இறந்ததும் அவருடைய இறப்பு தாங்காமல் அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவருடைய கபூரில் போய் இருந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அவரை புதைச்ச இடத்துல இருந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. சைத்தான் மனித உருவத்தில் ரூபம் எடுத்து அவங்கள்ட்ட போய், நீங்கள் இவரை பார்த்து இவர் கபூர்லேயே இருந்து அழுதுகிட்டே இருக்கிறீங்களே, வேண்டுமானால் இவருடைய உருவப்படத்தை நான் வரைஞ்சி தரட்டுமான்னு கேட்டான். தாராளமாக செஞ்சு கொடுன்னு கேட்டாங்க. உருவப்படத்தை செஞ்சு கொடுத்தான் சைத்தான். பிறகு அவர்கள் தங்களுடைய வீடுகளில் அந்த உருவப்படத்தை வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சைத்தான் மறுபடியும் அவர்களிடத்தில் போய், இந்த உருவப்படத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே, இது கூட காலப்போக்கில் காலாவதி ஆகிரும், வேண்டுமானால் இவருடைய சிலையை நான் வடித்து தரட்டுமான்னு கேட்டான். தாராளமாக செஞ்சு கொடுத்தாங்க. சிலையை வடித்து கொடுத்தான் சைத்தான். ஒவ்வொரு வீடுகளிலும் வத்தினுடைய சிலை, வந்தது. ஆரம்ப காலகட்டத்தில் அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, அவர் மேலே உள்ள மரியாதையில் ஏதாவது வெளி வேலைக்கு போகிறதாக இருந்தால் அந்த சிலைக்கு முன்னாடி போய் நிற்பாங்க கொஞ்ச நேரம், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நின்றுட்டு போவாங்க. அடுத்த ஒரு ஜெனரேஷன், ஒரு தலைமுறை வந்தது. அவர்கள் தங்களுடைய வேலைகளுக்கு வெளியே செல்வதாக இருந்தால் அந்த சிலைகளுக்கு முன்னால் பணிந்தார்கள், ருக்கு செஞ்சாங்க. அதற்கு அடுத்து ஒரு தலைமுறை வந்தது. அவர்கள் ஏதாவது வெளியாக வேலைக்கு செல்வதாக இருந்தால் அந்த சிலைக்கு முன்னாலே சஜிதாவில் விழுந்தார். இப்படித்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் சிலை வணக்கம் உருவானது. எனவேதான் அல்லாஹ் நூஹ் நபியை அனுப்பி அவர்களுக்கு ஏகத்துவத்தை போதிச்சான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க சொன்னாங்க, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா 950 ஆண்டுகள் இந்த மக்கள் கேட்கவே இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொன்னாங்க, நூஹே உங்களுக்கு எது பைத்தியம் பிடிச்சிருச்சா என்று சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கடுமையாக தாக்க கூட செஞ்சாங்க, அடிக்க கூட செஞ்சாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு முடியுமோ இரவு பகல் பாராமல் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் 950 ஆண்டுகளாக அழைப்பு பண்ணி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. யாரும் கேட்க முன் வரலை. அல்லாஹு தாலா கடைசியாக சொன்னா, நூஹை இதற்கு மேல் நீங்கள் என்ன செஞ்சாலும் இவங்க மாற மாட்டாங்க என்று அல்லாஹு சொன்ன பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கையேந்தினாங்க, ரப்பி லா ததர் அலல் அர்லி மினல் காஃபிரின தையாரா. யா அல்லாஹ், இதற்கு மேல் இவர்கள் விட்டு விட்டால், இவர்களை நீ விட்டு விட்டால் வரக்கூடிய சந்ததிகளையும் வழிகெடுப்பார்கள் என்றால் இவர்கள் எவரையும் விட்டு விடாதே, எல்லோரையும் அழிச்சிருந்து துவா செஞ்சாங்க. அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா உலகத்தையே அழிச்சான். அல்லாஹு தாலா வானத்துக்கு கட்டளையிட்டான், வானமே உன்னிடத்தில் உள்ள அத்துணையையும் கொட்டிவிடு என்று அல்லாஹ் சொன்னான். வானத்திலிருந்து மழை கொட்டோ கொட்டென கொட்டியது. பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், பூமியே உன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் பொங்கிவிடு. பூமி அத்துணையையும் பொங்கியது. வானத்திலிருந்து மழை கொட்டோ கொட்டென கொட்டியது. பூமியிலிருந்து அத்தனை நீரூற்றுகளிலிருந்தும் பூமி முழுக்க வெள்ளக்காடாய் மாறியது. இத்தனைக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனை கூப்பிட்டாங்க, மகனே யா புனை. அவர்களில் ஒருவர் யாம்னு ஒரு மகன் இருந்தார் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அவரை சொன்னாங்க, யா புனையர்க்கம் ஆனா அவங்க ஒரு கப்பலை செஞ்சு என்னோட வந்து ஏறிக்கேன்னு சொன்னாங்க. நான் அவர் சொன்னாரு, சாவி இலா ஜபலின் யாசிமுனி, அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய மலையை காட்டி அந்த உயர்ந்த மலையில நான் ஏறி நின்றுக்கிறேன், தப்பிச்சுக்கிறேன் அப்படின்றார். பாவம் அவருக்கு தெரியாது, அன்றைய காலத்தில் இருந்த உயர்ந்த மலைகளை விட சுமார் 15 மடங்கு ராட்சச அலைகள் எழும்பியது. அந்த மூழ்கடிக்கப்பட்டவர்களில் அவரும் மூழ்கடிக்கப்பட்டார். ஃபகான மினல் முகரகீன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒட்டுமொத்த சமூகமும் இந்த உலகமே அழிக்கப்பட்டது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில். அவங்க செஞ்ச பாவத்தின் காரணமாக அல்லாஹ் கொடுத்த பெரிய தண்டனை, அல்லாஹ் ஒட்டுமொத்த உலகத்தையே அழிச்சான். யாரெல்லாம் நூஹ் நபியினுடைய கப்பலில் ஏறினாங்களோ சுமார் 72 நபர் அல்லது 80 நபர்கள், அவர்கள் மாத்திரம் தப்பித்து கொண்டார்கள்.
அதே போன்று அதற்கு அடுத்து வந்த சமூகத்தில் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தினுடைய மக்கள் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஹூத் நபியை அல்லாஹ் ஆது சமூகத்திற்கு நபியாக அனுப்பினான். அல்லாஹ் ஆது சமூக மக்களை பற்றி சொல்லையில அல்லத்தி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், ஊரில் உலகத்தில் அவர்கள் போன்றதொரு படைப்பை நாம் படைக்கவே இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். பிரம்மாண்டமான படைப்பு என்று அல்லாஹ்வே தன்னுடைய நாவில் அவர்கள் பிரம்மாண்டமான படைப்பு நல்லா சொல்றான்டா, அவர்கள் எப்படியாப்பட்ட படைப்பு நம்ம வழங்கணும். அவர்கள் நம்மெல்லாம் மண்ணை குடையோமா இல்லையா, மண்ணை நோண்டுவோமா இல்லையா, அது மாதிரி பெரும் பெரும் பாறைகளை எல்லாம் தங்களுடைய கைகளாலேயே குடைந்து வீடுகள் அமைத்து கொண்டார்கள். அல்லாஹ் பெரும் ஆஜானு பகவான் தோற்றத்தை கொடுத்திருந்தான். பெரும் பெரும் மனிதர்களாக அவங்க இருந்தாங்க அந்த ஆது சமூக மக்கள். அவங்களுக்கெல்லாம் ஹூது நபி அனுப்புனா ஹூது நபி எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீங்க, அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள், அவனுக்கு இணை வச்ச அல்லாஹ்வுடைய தண்டனை வரும்னு எச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஆது சமூக மக்கள் சொன்னாங்க, ஹூதே என்ன எங்களை பயங்காட்டுறீங்களா? உலகத்தில் நாங்கள் தான் பலசாலி, நஹ்னு அஷத்து மின்னா குவா, நாங்கள் தான் உலகத்தில் பெரும் பலசாலிகள். மன் அஷத்து மின்னா குவா, எங்களை விட யார் பலசாலி இருக்கா, எங்களை விட யார் பலசாலி, எங்களை பார்த்தீங்க தானே, எங்களுடைய உயரம் என்ன என்று எல்லாத்தையும் சொன்னாங்க. எங்களால் யாராலையும் அசைக்க முடியாதுன்னாங்க. அல்லாஹ் தாலா அந்த ஆது சமூக மக்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், நபியே அந்த ஆது சமூகத்தை உங்கள் இறைவன் என்ன பாடுபடுத்தினான் என்று நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ் 7 இரவு சஹ்ரஹா அலைஹிம் சபஅ லயாலி வ சமானியத் ஐயாம், 7 இரவும் 8 பகலும் அல்லாஹ் தாலா தொடர்ந்து புயல் காற்று அனுப்பினான். அல்லாஹ் சொல்றான், கன்னஹும் அஜாசு நஹ்லின் ஹாவியா, வேரோடு பிடுங்கப்பட்ட பேரித்த மரங்களை போன்ற ஆனார்கள். உலகத்தில் வாழ்ந்த அடையாளமே இல்லாமல் அழிஞ்சு போனார். யாரு? உலகத்தில் எங்களை விட பலசாலி யார் என்று கேட்ட ஒரு சமூகம் வாழ்ந்த தடம் தெரியாமல் அழிந்து போனார்கள். அல்லாஹ் அவங்களை அழிச்சு விட்டு சொன்னா, நான் அவர்களை விட பலசாலி, ஹூ அஷத்து மின்ஹு குவா, அவங்கள படைச்ச அல்லாஹ் அவங்களை விட பலசாலி என்று அவங்கள அறியவில்லையா? அல்லாஹ் அத்துணை நபர்களை அழிச்சு விட்டு அல்லாஹ் கேட்டான், பகல் தரா லஹும் பாக்கியா, உலகத்தில் நாங்கள் தான் பலசாலி, எங்களை விஞ்ச யாரும் இல்லை, நாங்கள் தான் தேர்ந்தவர்கள் என்று சொன்னார்களே, அவர்களில் ஒருவனாவது மிச்சம் இருக்கிறானா? அல்லாஹ் குர்ஆனில் கேட்கிறான், பகல் தரா லஹும் பாக்கியா, நாங்கள் தான் பலசாலி என்று கொக்கரித்தார்களே, அவர்களில் எவராவது மிச்சம் உண்டா?
அல்லாஹ் தஆலா ஆது சமூக மக்களை அடியோடு அழித்தான். அவர்கள் வாழ்ந்த தடம் தெரியாமல் காணாமல் போனார்கள். உலகத்தில் பெருமை அடித்து வாழ்ந்த ஆது சமூகம் காணாமல் போனார்கள், அவர்கள் அழிச்சாட்டியம் செய்ததினாலே. அதே போன்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்து மக்கள், அவங்க அல்லாஹ்வை நாங்கள் ஏற்றுக்கிறதா இருந்தா அல்லாஹ்வுடைய அத்தாட்சி வேணும்னு கேட்டாங்க. அல்லாஹு தாலா அவங்க கேட்ட அத்தாட்சியை ஒரு ஒட்டகத்தை கொடுத்தான். ஒரு சூழ் ஒட்டகை பாறையிலிருந்து வெளிப்பட வேண்டும், வெளியில வந்தோடனே இது குட்டி போடணும்னு கேட்டான். அல்லாஹ் அதே மாதிரி பிரம்மாண்டமான ஒரு பாறையிலிருந்து பிரம்மாண்டமான ஒரு ஒட்டகத்தை வெளிப்படுத்தினா வெளியில வந்ததுமே அது குட்டி போட்டுச்சு. அது நீண்ட வரலாறு அல்லாஹ் சொல்லுவான். அந்த ஒட்டகத்தையும் அவங்க கொன்னாங்க. கண்ணால் அல்லாஹுடைய அத்தாட்சியை கண்ட பின்னாலும் அவர்கள் அழிச்சாட்டியம் செய்து அல்லாஹுடைய அத்தாட்சியை அவர்கள் பொய்படுத்தினார்கள், அல்லாஹ்வை இழிவுபடுத்தி நினைத்தார்கள். அல்லாஹ் அவங்களுக்கு என்ன செஞ்சான் தெரியுமா? ஆதி சமூக மக்களை 7 இரவு 8 பகல் எல்லாம் தொடர்ந்து, ஏன் நாங்க தான் பலசாலின்னு சொன்னானா இல்லையா, இப்போ என்ன பாடுபடணும்னு சொல்லி அல்லாஹ் தாலா 7 இரவு 8 பகல் அல்லாஹ் அவங்கள கசை புழிஞ்சான். அதற்கடுத்து வந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்களுக்கு ஒரே ஒரு நாள் தான், ஒரே ஒரு இடி, அத்தனை மக்களும் ஆண்டு போனார்கள். இத்தனைக்கும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் அல்லாஹ் உடனேலாம் அழிச்சிறது கிடையாது. அல்லாஹ் ஒவ்வொரு சமூகத்தையும் அழிச்சான்னு சொன்னா அல்லாஹ் தண்டனை செஞ்சா பாவம் செஞ்சாங்க உடனே தண்டிச்சான்னு கிடையாது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் தவறு செய்தார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, அந்த சமூக மக்கள்கிட்ட சொன்னாங்க. அத்தனைக்கு அவங்களாம் கேட்டு பெற்றாங்க, நீங்க ஏதோ தண்டனை வரும் தண்டனை வரணும்னு சொல்றீங்களே, ஃபாத்தினா பி அதாபினா இன் குன்த மின சாதிகீன் ஓ சாலிஹே, ஏதோ தண்டனை வரும் தண்டனை வரும்னு பயம் காட்டுறீங்களே, அத்தனை சமூகமும் சொன்ன வார்த்தை இதுதான். அல்லாஹ் குர்ஆனில் விளங்கப்படுத்துகிறான். சொல்லிட்டு சொன்னாங்க, நீர் உண்மையாளராக இருந்தா அந்த தண்டனையை கொண்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் உடனே தண்டனையும் கொடுக்கல. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்படியா நீங்க தண்டனையை கேட்குறீங்களா? தமத்தாவு ஃபிதாரிக்கும் சலாசத் ஐயாம், 3 நாள் உங்க வீட்டில் நீங்க எல்லாரும் இருங்க, சுகபோகமாக இருங்க. இருக்கையில உங்களுக்கு முதல் அடையாளம், முதல் நாளில் உங்களுடைய முகங்கள் எல்லாம் அப்படியே மஞ்சளித்து விடும். இரண்டாம் நாள் உங்களுடைய முகங்கள் எல்லாம் சிவந்து போய்விடும். மூன்றாம் நாள் உங்களுடைய முகங்கள் எல்லாம் கருத்து போய்விடும். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது மாதிரி 3 நாட்களில் முதல் நாளில் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் மஞ்சளித்தது, இரண்டாம் நாளில் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் சிவந்து போனது, மூன்றாம் நாளில் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் கருத்து போனது. விளங்கிக்கிறணுமா இல்லையா? நல்லவங்களா இருந்து அவங்க மாறணுமா இல்லையா? மாறல. அப்பொழுது கூட அவர்கள் அழிச்சாட்டி என்ன இது, வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன் கானத் இல்லா சைஹத்தம் வாஹிதா, ஒரே இடி, ஒரே அடியில் எல்லாம் அத்தனை மக்களையும் மாண்டு போகச் செய்தான். ஒரே இடியில் அத்தனை மக்களும் மாண்டு போனார்கள்.
சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்து மக்கள் அத்துணை நபர்களும் ஒரே இடியில அல்லாஹ் தஆலா அவங்க எல்லாரையும் அழிச்சான். இது மாதிரி ஒவ்வொரு சமூகத்தையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், அவர்கள் உலகத்தில் அசிங்கமான ஒரு வேலை செய்தார்கள். அவர்கள் பெண்களை விட்டுவிட்டு ஆண்களிடத்தில் புணர்ந்தார்கள். எத்தனையோ எத்தனையோ உபதேசங்களை செய்த லூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் செவி மடுக்கவே கிடையாது. நீங்கள் என்ன சொல்றது, நாங்கள் என்ன கேட்கறது, தண்டனையா வரட்டும் என்று பார்த்து கொள்ளுவோம் என்று இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு நாள் லூத் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறதுக்கு 3 இளைஞர்கள் வந்தாங்க. அழகான 3 இளைஞர்கள். அன்றைய காலத்து மக்கள் செய்த பெரும் பாவத்தில் ஒன்று, அவர்கள் ஆண்களை விடுறது கிடையாது. அவர்கள் ஆண்களை விடாமல் புணரக்கூடிய ஒரு தவறு செய்யக்கூடிய மக்களாக இருந்தாங்க. அதே போன்று அந்த நாளில லூத் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறதுக்கு 3 அழகான இளைஞர்கள் வர்றாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம் இப்படியாப்பட்ட அழகான இளைஞர்கள் வந்திருக்கிறாங்களே, இவங்களை எப்படி இந்த ஊர் மக்கள்கிட்டேருந்து காப்பாத்துறது? ஏன் அந்த ஊரில் அத்துணை நபர்களும் சின்ன பிள்ளையிலிருந்து இளைஞர்களிலிருந்து பெரியாள் வரை எல்லோரும் இந்த அசிங்கப்படுத்த வேலையை தாராளமாக பரவலாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு 3 இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள் என்று செய்தி கேள்விப்பட்டதும் ஊரே ஒண்ணு கூடி வந்தாங்க. ஏன்? அந்த 3 இளைஞர்களிடம் புணர வேண்டும் என்பதற்காக. லூத் அலைஹிஸ்ஸலாம் வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கையில தான் லூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த 3 இளைஞர்களும் சொன்னாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, இன்னா ருசுலு ரப்பிக், நாங்கள் உங்களுடைய இறைவனிடத்தில் வந்த தூதவர்கள், நான் தான் ஜிப்ரையில், நான் தான் இஸ்ராஃபில், நான் தான் மீகாயில் என்று வந்த மூவரும் மலக்குமார்கள். அவங்க 3 மலக்குமார்கள் அவங்க கதை உடச்சிக்கிட்டு உள்ளாக்க போக பார்த்தாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வாசலுக்கு வந்தாங்க. தங்களுடைய ரெக்கையை உயர்த்தி ஒரு அடி அடித்தாங்க. அத்தனை நபர்களுடைய கண் பார்வை மங்கலானது. பிறகு லூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்கள் இன்று இரவு நடுநிசியில் யாருக்கும் சொல்லாமல் நீங்களும் உங்களை யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவங்கெல்லாம் கிளம்பி போயிருங்க. போகிற பொழுது உங்களுடைய நடையில் ராஜ நடை இருக்க வேண்டும். நடு இரவில் நீங்கள் செல்ல வேண்டும். நீங்கள் ராஜ நடை நடந்து செல்ல வேண்டும். எக்காரணம் கொண்டும் நீங்கள் திரும்பி மட்டும் பார்த்துடவே கூடாதுண்டா. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஈமான் கொண்டவங்கெல்லாம் போனாங்க. அவங்க கூட அவங்களுடைய மனைவியும் போனாங்க. ஆனால் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஈமான் கொள்ளலை, அவங்க குஃப்ரில் தான் இருந்தாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம் நடு இரவுல கிளம்பி போகிறாங்க. போகையில் அவங்களுடைய மனைவி போகிறாங்க. ஏதோ ஒரு சத்தமெல்லாம் கேட்குது. பார்த்தா அவங்களுடைய மனைவி திரும்பி பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா நெருப்பு மலை இறக்கி கொண்டிருந்தான். லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மக்கள் ஆண்களிடத்தில் புணர்ந்ததினாலே, அந்த பாவத்தினாலே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நெருப்பு மலையை பொழிந்து அத்துணை நபர்களையும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்கினான். அல்லாஹ் சொல்றான், வஜஅல்னா சாஃபிலஹா, அந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை, அந்த ஊரை அப்படி அல்லாஹ் உயர்த்தினான். வானம் வரை உயர்த்தி தூக்கி வீசினான். அல்லாஹ் பூமியில் தூக்கி அடித்தான். அந்த இடத்தில் பெரும் பள்ளத்தாக்கு ஏற்பட்டது. இன்னைக்கு டெட் சீன்ற சாக்கடைன்னு சொல்றாங்களா இல்லையா, அந்த இடம், அந்த இடத்தில் தான் அந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் அழிக்கப்பட்டார். அல்லாஹ் தஆலா நெருப்பு மலையை பொழிந்து அந்த ஊரை தலைகீழாக புரட்டி அவர்கள் செய்த பாவத்தினாலே அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த நபர்களை அழித்தொழித்தார். இந்த வரலாற்றில் தப்பிச்சது ஒரே ஒரு சமூகம் மாத்திரம்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் மட்டும்தான் தப்பிச்சாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகமும் அடம் பிடித்தனம் பிடித்தவர்களாக அழிச்சாட்டியம் செஞ்சு வாழ்ந்துங்க இருந்தாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. எவ்வளவு முடியுமோ சொன்னாங்க, கேட்க கிடையாது. கடைசியில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, 40 நாள் எண்ணி 40 நாளில் உங்களுக்கு நெருப்பு மழை வரும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நெருப்பு மழை வரும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் சுகபோகமாக வாழ்கிறாங்க. ஆனாலும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய மேலே உள்ள மதிப்பு, அவர் உண்மையானவர், நல்லவர், என்னதான் நடக்குமே பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளாக எண்றாங்க. கடைசி 40வது நாள் வருது. அதிகாலையில் பார்க்குறாங்க, அழகான தென்றல் காற்று வீசுது, சுகம் தரக்கூடிய குளிர் காற்று, ரம்மியமான ஒரு காற்று வீசுது. இந்த ஊர் மக்கள் எல்லாம் இதுவா உங்களுக்கு நெருப்பு மலையை தரப்போகுது என்று சொல்லி கொண்டிருக்கிற பொழுதே அந்த காற்றில் உஷ்ணம் ஏற்பட்டது. அந்த காற்றில் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பித்தது. நேரம் செல்ல செல்ல, காலம் தாமதம் ஆக ஆக அந்த குளிர்ந்த காற்று உஷ்ணமான காற்றாக மாறியது. அவர்களை நோக்கி ஒரு செம்மேகம் வந்து நின்றது. நெருப்பு கங்குகளை தாங்கிய செம்மேகம் வந்து நின்றது. அந்த மக்கள் எல்லாம் உஷாராயிட்டாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வரப்போகுது, தண்டனை வரப்போகுது என்று சொல்லி அந்த ஊரில் உள்ள அத்துணை மக்களும் ஒன்று கூடினாங்க. எந்த தாயும் பிள்ளைக்கு பால் கொடுக்கல, எந்த ஒரு விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவு கொடுக்கல. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும், அந்த சமூகத்தில் இருந்த அத்தனை நபர்களும் பச்சை குழந்தையிலிருந்து பறவைகளிலிருந்து விலங்குகளிலிருந்து அத்துணையும் கதறி அழுதன. அத்துணை நபர்களும் சஜிதாவில் விழுந்து, யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு, மன்னித்து விடு என்று கதறினார்கள். அல்லாஹ் தஆலா நெருப்பு கங்களை தாங்கிய அந்த மேகத்தை போகச் செய்தான். 40வது நாள் இறங்க வேண்டிய தண்டனை அவர்களுக்கு ரத்து செய்யப்பட்டது, அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதினாலே. இப்படி உலகத்தில் ஏராளமான சமூகங்கள் அழிக்கப்பட்டன. ஒரே ஒரு சமூகம் மாத்திரம்தான் தப்பித்தது. இந்த வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னு சொன்னா ஏதோ கதை சொல்ல கிடையாது. கடைசி சமூகம் நாம் தான். நாம் பாடம் பெற வேண்டும், நாம் படிப்பினை பெற வேண்டும். நாம நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கிறணும், இப்படி வாழ்ந்தால் அல்லாஹ் தண்டனை தர அல்லாஹ் தஆலாவிற்கு காலதாமதம் ஆகாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்களை வெள்ளத்தில் மூழ்கடித்தானே, ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் ஆது சமூகத்தை 7 இரவு 8 பகல் புரட்டி எடுத்தானே, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்களை அல்லாஹ் தஆலா நெருப்பு மலையை பொழிந்தவர்களை இல்லாமல் ஆக்கினானே, அடியோடு அடியாய் சாய்த்தானே. அந்த ரப்பு இன்றும் இருக்கிறான். அவன் செய்கிற பாவம் அவனுக்கு தெரியாதா? நாம் செய்த பாவங்கள் அவனுக்கு தெரியாதா? என் பக்கத்தில் உள்ள ஆளுக்கு தெரியாமல் இருக்கலாம், எதிர் வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். என்னுடைய தவறு எனக்கும் என் ரப்புக்கும் தெரியுமா இல்லையா? அது சிறியதோ பெரியதோ. ஆக சமூகம் விளங்க வேண்டிய விஷயம், அன்று அத்துணை சமூகத்தையும் அளித்த ரப்புல் ஆலமீன் அதே வல்லமையுடன் அதே குதிரத்துடன் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறான். நாம் செய்கிற தவறுகளை எல்லாம் கண்காணித்துக் கொண்டேதான் இருக்கிறான். அல்லாஹ் நினைத்தால் சனப்பொழுதில் காணாமல் ஆக்கி விடுவான். அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும். சகோதரர்களே, உலகத்தில் அல்லாஹ் பல வரலாறுகளை சொல்வதின் காரணம் நாம் படிப்பினை பெற்று வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக உலகத்தில் வாழுகிற பொழுது நல்ல விஷயம் செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதை விட மேலானது தவறுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், இத்தகில் மகாரிம் தக்குன் அபதுன் நாஸ், நீ பாவத்தை தவிர்த்து கொள், பெரும் வணக்கசாலியாகி விடுவாய். 1000 ரக்காத்து தொழுவதை விட ஒரு பாவத்தை விடுங்களேன், 1000 ரூபாய் தர்மம் செய்வதை விட ஒரு பாவத்தை விடுவது அல்லாஹ்விடத்தில் ரொம்ப எஃபெக்ட் ஆனது, அல்லாஹ்விடத்தில் மிக ஏற்றமானது. நான் தொழுவேன், அடுத்த ஆளை பற்றி புறம் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். நான் தொழுவேன், அடுத்தவங்களை பற்றி பொறாமப்பட தான் செய்வேன். நான் தொழுவேன், எல்லா அக்கிரமும் செய்வேன் என்றால் அந்த தொழுகை என்ன பயனை பெற்றுத் தரும்? சகோதரர்களே, பெரியோர்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது நல்லதை செய்ய வேண்டும். அதைவிட முக்கியமாய் தவறுகள் களையப்பட வேண்டும். நான் தொழுகையாளி, என்னால் என் அண்டை வீட்டுக்காரன் பாதிக்கப்படுகிறான். நான் தொழுகையாளி, என் சக முஸ்லீம் என்னை பார்த்து பயப்படுகிறான். என்னுடைய வாழ்க்கை எப்படியாப்பட்டதாக இருக்கிறது? வெறுமன தொழுதால் மட்டும், தொழுகை மாத்திரமே நம்மளை சொர்க்கத்தில் கொண்டு போய் விட்டுருமா? சகோதரர்களே, உலகத்தில் வாழ வேண்டிய முறை என்று ஒன்று இருக்கிறது. உலகத்தில் எல்லா விஷயங்களையும் அவதானித்து வாழ வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் பல சமூக மக்களுடைய வரலாறுகளையும் குர்ஆனில் விளங்கப்படுத்துகிறான். அல்லாஹ் கதை சொல்ல கிடையாது, அந்த சமூகங்களை அல்லாஹ் அழித்தது போன்று நாம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். தெரியுமா உங்களுக்கு, பெருமானார் செய்த ஒற்றை துஆ, யா அல்லாஹ் என்னுடைய சமூகத்தை முந்தைய சமூகத்தை போல உடனுக்குடன் பிடித்து விடாதே என்று செய்த ஒற்றை துஆதான் இன்று நான் செய்கிற தவறுகளை எல்லாம், என்னுடைய பாவங்களை எல்லாம் இறைவன் கண்டும் காணாமல் இருக்கிறான் என்றால், இறைவன் என்னை விட்டுக்கொண்டே இருக்கிறான் என்றால் அந்த ஒற்றை துஆதான். எனக்கு வாழ்க்கை இன்னும் இருக்கிறது, என் மரணம் வரை எனக்கான நேரம் இருக்கிறது, எனவே நான் என்னுடைய தவறுகளை களைந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கிற பொழுது முடிந்தளவிற்கு நிறைய நன்மைகள், நல்ல அறங்கள் செய்ய வேண்டும். அதைவிட முக்கியமாய் தவறுகளை விட்டும் தவிர்ந்து வாழ வேண்டும். இங்கே நாம் வந்திருக்கிறோம், இங்கிருந்து செல்கிற பொழுது ஒரே ஒரு பாடம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தவறுகளை தவிர்த்து கொள்ளுங்கள், பெரும் வணக்கசாலியாகி விடுவீர்கள் என்றார்கள். எனவே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தவறு நமக்கு தெரியும். ஒரு தவறில் நான் அடிக்ஷனாக இருக்கிறேன், அது எனக்கு தெரியும். எந்த தவறோ அந்த தவறு இன்ஷா அது சிறியதோ பெரியதோ, விபச்சாரம்தான் பெரிய தவறல்ல, விபச்சாரம்தான் பெரிய தவறல்ல, அதைவிட தவறு புறம் பேசுவது. பெருமானார் சொன்னார்கள், அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா, புறம் விபச்சாரத்தை விட கொடியது என்றார். இன்னைக்கு நம்ம புறம் பேசாமல் இருக்கிறோமா? அடுத்தவர்களுடைய குறையை ஆராயாமல் இருக்கிறோமா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது நல்லறங்கள் செய்வோம்.